Hi உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீன் இல்லாத மீன் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புளியை ஊற வச்சுக்கலாம். இஞ்சி ஒரு பெரிய சைஸில் இஞ்சி தட்டியிருக்கேன். ஒரு 4-5 சாம்பார் வெங்காயம் அதை தட்டிக்கலாம். தேங்காயில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதில் தான் சோம்பு சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் ஊற்றிக்கலாம் இந்த தேங்காய் அரைச்சி வந்ததை. பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. இது நல்லா கையிலே நேரடிக்குங்க. இப்போ இந்த தட்டுனதை இதில் போட்டுடலாம். இஞ்சி சின்ன வெங்காயம் தட்டினோம்ல, அதை இதில் போட்டுடலாம். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போடுங்க, கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போடுங்க. என்கிட்ட இதெல்லாம் இல்லை, அதனால் போடலை. மஞ்சத்தூள் சேர்ங்க. ஜாரு அந்த தண்ணி தான் ஊற்றிருக்கேன், அதான் அலசி ஊற்றிருக்கேன், அதான் அந்த தண்ணி. 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் மிளகாய் பொடி. ஏன்னா இது கார சாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா இருக்குங்க, மீன் குழம்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மீன் குழம்பு தேங்காய் அரைச்சி செய்வோம்ல, அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு எதுவும் செலவு கிடையாது. 2 பச்சை மிளகா, ஒரு 4 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய், அவ்வளோதாங்க செலவு. இதை வந்து சிம்பிளாக செய்கிற மீன் குழம்பு. எங்கள் ஊரெல்லாம் வந்து சிம்பிளாக செய்கிற மீன் குழம்பு சொல்லுவாங்க. சட்டுன்னு மீன் இல்லைன்னா மீன் குழம்பு செய்கிறது இது. சப்போஸ் மீன் கிடச்சிதுன்னா நம்ம இது கொதிக்கும் போது மீனை போட்டுடலாம். சப்போஸ் மீன் கிடைக்கலன்னா இதே அப்படியே வந்து தாளிச்சிட்டு மீன் குழம்பாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா நிரடியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து புளி கரைசலை ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி தான் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவைக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம இதை கொதிக்க விடலாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் கொதி வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றிட்டு நம்ம இது நல்லா கொதிக்க விடலாம். இது கொஞ்ச நேரம் கொதித்த உடனே நம்ம தாளிப்பு பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை தாளிக்கலாம். தாளிப்பு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. இப்போ சாம்பார் வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
தாளிப்பு நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இதில் போட்டுடலாம். அருமையான மீன் இல்லாத மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இன்றைக்கி சாப்பிட்றதோட நாளைக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சூப்பரான மீன் இல்லாத மீன் குழம்பு அப்படி ரெடி ஆகிடுச்சு. சேவ் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கலாம். இதுக்கு அப்பளம் இருந்தால் போதுங்க, வேறு ஒன்றும் வேண்டாம். அப்பளம் இருந்தாலும் நம்ம சாப்பிட்றலாம். இப்போ நம்ம சேவ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மீன் இல்லாத மீன் குழம்ப ஊற்றி சாப்பிடலாம். செம்மையாக இருக்குதுங்க, நல்லா வாசனையாக இருக்குது. அந்த வெந்தயம் வந்து முழுசாக போடுறது பதிலாக பொடி பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். அந்த வெந்தய வாசனைலாம் நல்லாயிருக்கு. இப்போ சாப்பிட்லாம், சாப்பிடுவோம். மீன் தாங்க இல்லை, அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ சொல்கிறது தான், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்களுக்கு விடைபெறுகிறேன். உங்களை Radhika Manoj. Bye bye. Thank you for வாட்சிங். இவ்வளோ நேரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, லைக் போட்டிருப்பீங்க, கமெண்ட் போட்டுருங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Bye bye.